எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று அது ஏதோ உன்னிடம் இருக்கிறது என்று கூறுவது போல் ஐம்பது வயதை கடந்தும் இன்னும் இளமை மாறாத அழகு புதுமையாக ஜொலிக்கும் குஷ்புவின் வாழ்விலும் பல சோக கீதங்கள் இருந்தன. அவற்றையெல்லாம் முறியடித்துவிட்டு இன்று அரசியலிலும் சொந்த வாழ்க்கையிலும் சிங்கப்பெண்ணாக வலம் வருகிறார். காதலித்த அனைவருமே மணமுடிப்பது இல்லை, மணமுடிக்கும் அனைவரும் சேர்ந்து வாழ்வது இல்லை என்ற தத்துவ வரிகளுக்கு ஏற்ப இவரது வாழ்விலும் சில காதல்கள் கடந்து போனது எனலாம். குஷ்பு அவர்கள் சிறு வயதில் பல துன்புறுதலுக்கு உள்ளானவர். குழந்தை நட்சத்திரமாக தனது திரையுலக பயணத்தை தொடங்கிய இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என பல மொழிகளிலும் முன்னணி கதாநாயகன்களுடன் இணைந்து நைன்டிஸ் கனவு கன்னியாக வலம் வந்தார். குஷ்புவின் ஆரம்ப காலங்களில் தமிழ் திரையுலகுக்கு வரும் முன் பெங்களூரில் உள்ள தயாரிப்பாளர் மகனுடன் காதல் என கிசுகிசுக்கப்பட்டார். தமிழில் வருஷம் பதினாறு மூலம் அறிமுகமான குஷ்பு சின்னத்தம்பியின் மூலம் புகழின் உச்சிக்கே சென்றார். சின்னத்தம்பியின் மூலம் ஏற்பட்ட பிரபு குஷ்புவின் நட்பு திருமணம் வரை சென்றது என அன்றைய நாளிதழ்களில் கிசுகிசுக்கப்பட்டது. மேலும் இப்படத்தில் டைரக்டர் பி வாசு அவர்கள் தொடர்ந்து குஷ்புவுடன் மன்னன் போன்ற படங்கள் இயக்கவே அவருடனும் இணைத்து பேசப்பட்டார். தொடக்கத்தில் ஹிந்தியில் நடிகர் கோவிந்தாவுடன் நட்புடன் பழகிய அவர் குஷ்புவிற்கு கோவிந்தா மீது தனி கிரஷ் இருந்ததாக அவரே வெளிப்படுத்தி இருந்தார். சுந்தர் சி மணிவண்ணனிடம் உதவி இயக்குநராக இருந்தபோது சுந்தர் சிக்கு குஷ்பு மீதான காதல் மலர்ந்துள்ளது. இருவரும் தினமும் டெலிபோன் மூலம் தங்களது காதலை வளர்த்து வந்துள்ளனர். இவரை திருமணம் செய்து கொள்ளுமாறு பல வகையிலும் மிரட்டியுள்ளனர் மும்பையை சேர்ந்த தாவூத் இப்ராஹிம் கும்பல். இதனால் வேறு வழியின்றி அவசர அவசரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட இந்த ஜோடி வெற்றிகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்து உள்ளனர்.